ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவோட லாங் வீடியோ தான் இது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கடை வீதி போட்டிருந்தாங்க. நிறைய பொம்மை கடைங்க, அப்புறம் வளையல் கடை, ஸ்லிப்பர், கரும்பு, ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி நிறைய கடைங்கள்லாம் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாஸ்டல்ல இருக்க பிள்ளைங்களா இருக்குங்க.
இந்த வருஷம் நிறையாவே இருந்துச்சு கடை. அதே மாதிரி அன்னதானமும் இந்த வருஷம் ரொம்ப நிறையா இருந்துச்சுங்க. ஒரு பெரிய கூடம் வந்து போட்டிருந்தாங்க. இங்கேருந்து கரும்பு ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா கோயில் வரைக்கும் கரும்பு கடை நிறையா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர் கடை இருக்குது, அப்புறம் இந்த ஜாடி எல்லாம் இருந்துச்சு, பூக்கடை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் தெரியுதுங்களா உங்களுக்கு?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அது லாங் ஷாட்டில் இருக்கிறதுனால அவ்வளோக்கு தெரியாது.
நல்ல ஒரு ஜோரா எடுத்துருக்கலாம்.
இங்கே ஒரு கரும்பு கடை இருக்குது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அன்னதானம் கூடம், நல்லா பெருசாக இருந்துச்சு. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அன்னதானம் போட்டாங்க. சாம்பார், ரசம், மோர், பொரியல், போண்டா, கேசரின்னு. அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்தனால என்னால் எடுக்க முடியல, சாப்பிட்டு மட்டும் வந்துட்டோம். இது மட்டும் இல்லை, சின்ன சின்னதாக டெம்போவில் கூட நிறைய பேர் அன்னதானம் போட்டாங்க. பூம்பு மாடு வந்து இருந்துச்சு இந்த தடவை.
ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ. ஆமாங்க, ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ. ஒரு கோன் வாங்கினா ரெண்டு கோன் ஃப்ரீ. ஒரு கோன் வாங்க ரெண்டு பால் ஃப்ரீங்க. நல்லா கேட்டுக்கங்க.
அதே மாதிரி இந்த வருஷம் கூட்டமும் ரொம்ப அதிகம்.
எங்க கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஐஸ் வாங்கினாலும் ஈக்குவல்.
நான் வந்து காலையில் போக முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். ஸோ நான் ஈவினிங் தான் போனேன். நான் போகும்போது தேர் வந்து நிலையிலேருந்து இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட நிலைக்கு வர ஸ்டேஜில் தான் நான் போனேன். பார்த்தீங்கன்னா தெரியும், கோவில் அங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ மிளகா பஜ்ஜி, அப்பளம் அந்த கடையெல்லாம் இருக்குது. பாசி, தோடு, கோவில், அதுக்கு தான் அங்கே கோவில், வெண்ணமலை முருகன் கோவில், கரூர். ஸோ இந்த சைடும் உங்களுக்கு ஃபுல்லாகவே நிறையா கடைங்க இருந்துச்சு. இதுதான் தேர் வந்து நிலையில நிற்கிற இடம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில் கோபுரம். அப்புறம் இந்த வருஷம்தான் ட்ரம் செட் வச்சுருந்தாங்க ஃபர்ஸ்ட் டைம். எங்கள் தேருக்கு வந்து இந்த அளவுக்கு ட்ரம் செட் இருக்காது. ஸோ இந்த வருஷம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அது ஒரு நல்ல வைப்பாக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த பேப்பர் வந்து ப்ளோ பண்ணுவாங்கள்ல, அதுவும் இருந்துச்சு. குழந்தைங்களுக்குலாம் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேப்பர் ப்ளோ ஆகுது. தேர் நிலைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் உங்களுக்கு வர்றது தெரியுதுங்களா? ஸோ தேர் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, தம்பி வரத்துக்கு முன்னாடி அண்ணன் வருவார். ஸோ கணபதி வந்து முன்னாடி நின்றுட்டாரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் கணபதியோட சப்பாரம். ஸோ எல்லோரும் ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க தேரை பார்க்கறதுக்காக. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வருஷம். ஸோ தேர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் நிலைக்கு வர டைமில் தான் போனோம். இதெல்லாம் நிஜமாலுமே க்ரௌட் ரொம்ப அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட நிலை சேர்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த வருஷம் நான் வடம் பிடிக்க போகல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால. ஸோ பார்த்திங்கன்னா எண்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு சந்தோஷம் எல்லாத்துக்கும், கொண்டு வந்து சேர்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் அவ்வளோ ஒரு ஆனந்தம், முருகர் வந்துட்டார் அப்படின்னு. கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்க விடலை, அதனால் நான் கோவிலுக்குள்ளே எடுக்கலை. ஸோ தேரில் மட்டும்தான் எடுத்தேன். தேர்லேயும் சாமியெல்லாம் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்களா. ஸோ அவ்வளோ ஒரு சந்தோஷங்க, எல்லாம் கைத்தட்டி ஜாலியாக ஆரவாரம் எல்லாம் நடந்துச்சுங்க. ஸோ தேரை சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாம் சாமி கும்பிடலான்னு கோவிலுக்குள்ளே போனோம். பட் ஆனால் கோவிலுக்குள்ளே வீடியோஸ் அலோடு இல்லைன்ட்டாங்க. ரொம்ப ரஷ்ஷாகவும் இருந்துச்சு. அதுக்கு மேலே ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணி அப்புறமேல் தான் சாமி தரிசனம் நான் பார்த்தோம்.
இதுதான் தேரோட ஃபுல் வியூ. எங்கள் தேர் கொஞ்சம் ஹைட் அதிகம், வெண்ணமலை தேர். பிரெத்து கம்மி, பட் ஹைட் அதிகமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா தேர் மேடைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரம் செட் வந்து கோவில்கிட்ட வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் இது. பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் நாட்டிய நிகழ்ச்சி நடந்துச்சு, ஆர்கெஸ்ட்ராவும் நாட்டிய நிகழ்ச்சியும். இது நைட் 10:30 வரைக்கும் நடந்துச்சு. பட் நாங்கள் அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ணல. ஒரு 2-3 டான்ஸ் பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நல்லா பரதநாட்டியம் ஆடினாங்க பசங்கள்லாம். இது தேரோட night view friends. Hope you like it. Thank you.